உம் பாத்திரத்துக்கு உள்ள பூசவா வெளிய பூசவா நீங்க எங்க வேணாலும் பூசுங்க உங்க இஷ்டம் வா வந்து உட்கார் உன் வேறல்ல மருதாணி ஆ அதான் தொட்ட உடனே சோந்துருச்சு காசு காசு காசெல்லாம் வேண்டாம் அப்ப வேற என்னங்க வேணும் வேண்டி அறிவு கேட்டவள எவர் சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு நான் என்ன ஏமாந்தவளா காசு எதுவும் குடுக்கலப்பு வேற ஒன்னு கேட்டாங்க கொடுத்துட்டு வந்தேன் என்ன தண்ணி கொடுத்துட்டு வந்த தொண்ணூடாதீங்களா கணக்கர் ஒரு சோடா கூட யார ஐயசு ஏ இந்தியாவிலேயே ஐயம் பூசணுன்னு நான்தான் கிங் ஏரோப்ளானுக்கெல்லாம் நான் தான் பூச்சிருக்கேன் ஏன் உனக்கு தான் பூசணுமா இப்ப நான் எத்தனை ஐயோ ஏன்டா நடிக்கிறீங்க வயல்ஸ் பொண்ணு வந்தா முத்தமா எடுக்கிறேன் முத்தம் நான் எங்கடா முத்தம் கேட்டேன் முத்தம் கேட்டேன் முடிஞ்ச பாரு இல்லாமல் பண்ணிடுறேன் சார் டே டேய் பையா டே டேய் சாரி டா டேய் சாரி சார் அவர் கொஞ்சம் குடிங்க சார் ஏண்டி எப்போ பார்த்தாலும் அக்காவம் தங்கிச்சு செட்டு தோசை மாதிரி சேர்ந்தே இருக்கிறீங்களே தனியா பிரிஞ்சா சேண்டி ஏதாவது பேசலாம் பொண்டாட்டியா லட்சமா நீங்க நடந்துக்கிறியா

இப்ப பிச்சக்கார நாயக மாப்பிள்ள இருக்கா என்னது கரடிக்கு மார்வேசம் போட்ட மாதிரி சட்டை போட்டு உக்கார வச்சிருக்கு என்ன குருட்டு போய கண்ணாடி கீழே போட்டான மாமா உங்களை பத்தி ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தேன் மகாலட்சுமி தனலட்சுமி பேரு மட்டும் மகாலட்சுமி தனலட்சுமி பெரிய சரஸ்வதி சவுத படம் எடுத்த புர்டீசர் பத்து பைசா வீட்டுல இல்லையா வெறும் இயத்த பூசி எப்படி புழைக்க முடியும் உழைச்சி சம்பாதிக்கணும் ஆ நீங்க உழைச்ச உழைப்பு தான் தெரியுது இது ரெண்டையும் உழைச்சித்தான என்ன இருக்கேன் அதை மட்டும்தான் நீ செஞ்சிருக்க அப்பா வாங்கப்பா எப்பப்பா வந்தீங்க இவர்தான் உங்க அப்பா பெரிய அப்பா ஏ என்ன முரஏ மாಳ್து இப்போ நீ எதுக்கு வந்தே ஏ ਉਹ வண்ட ஏத்துறதுக்கு வந்தேன் ஆமா இவர் பெரிய டிடிஆர் ஏத்து போறாரு ஏ நீ யாரோ மீன்காரிய எட சுத்றியாம பூக்காரிய பூக்காரியோ என்னன்றே கூட்டி நிக்க பஞ்சாயத்துல இங்க பார்

பூ என்ன விலை சாரி ஃப்ளவர் என்ன விலை ஐயா முன்னால பார்த்தது இல்லையே பின்னால பாத்துக்கியா இந்த சைடு பார்த்தது இல்லங்க ஆமா நீங்க யாரு எஸ் சத்தியமூர்த்தி சுருக்கமா எஸ் எஸ் னு சொன்னா தமிழ்நாட்டுல எல்லாத்துக்குமே தெரியும் ஆமா உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா எது கேக்குறீங்க பூ வாங்குறதுக்கு கல்யாணத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு கல்யாணம் ஆன பொண்ணா இருந்தா ஒரு முழத்துக்கு ஒரு ரூபா தான் கொடுப்பேன் கல்யாணம் ஆகாத பொண்ணா இருந்தா ஒரு முழத்துக்கு

அம்மா கல்யாண யாருக்கு பூவு மகாலட்சுமிக்கு பிள்ளையாருக்கு லெப்ட்ல இருக்கு இந்த நூறு ரூபாயா சில்றே இல்லையே நான் யார்கிட்ட கொடுத்தாலும் மீதி சில்ற வாங்குறதே இல்ல டிப்ஸ் வச்சுக்க ஆமா கோழி அடிச்சு எப்ப குழம்பு வைக்க போறீங்க அண்ணா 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 நீ எங்க வர்ற அவசரமா போடுன அவசரமா போடுன ஆமா அண்ணா

உங்க அப்பா என்னமோ பெரிய மங்கம்மா மாதிரி என்கிட்ட சபதம் போட்டு போனான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அந்த பூக்காரி கழுத்துல தாலியை கட்டி நான் கூட்டிட்டு வரதான் போறேன் ஒப்பன ஊர்ல போய் மாடு மேக்க சொல்லு ஐ டக்கா இந்தாங்க தாலி வாங்கி வச்சத மறந்துட்டு போறீங்க போய் கட்டிட்டு வாங்க இந்தாங்க மாப்ள எங்க கரடி தலைய காணோம் டேய் யாரா நீ ஏன் வீட்டுல வந்து மாப்ளே மாப்ளேன்னு சொந்தம் கொண்டாடுற

இவ கால்ல நான் மாட்டேன் இவன் ஒரு இழுவ கிராக்கி இவககிட்ட நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன் இவள கழுட்டி விடுறதுக்காக தான் நான் உன்கிட்ட சேலைஞ்சு விட்டேன் நீயே மாட்டிக்கிட்டியா காலம் பூரா நீ விழுந்து கிட இந்தா ஆயிரம் ரூபா மொய் இத வச்சு வாழ்ந்துக்க நானும் என் பொண்டாட்டி ஜாலியா இருக்க போறேன் அத கொஞ்சம் கிட்டவா என் குடும்ப பிரச்சனை சீர்ந்தது இந்த இந்த ஆயிரம் ரூபா வாங்கிட்டு தாளைய கட்டி குடுத்துட்டு எங்கயாவது போரியா நீ கேவல குமரணும் எப்படியோ என் புருஷன் ஆயிட்டேன்

இப்ப நான் இல்லையா இல்ல கோன்னு இருக்குது